பெரிய லெவல்ல கடன் வாங்கக்கூடாது, இதெல்லாம் ஜாக்கிரதை அப்படின்னு இருக்கலாம். மற்றபடி பெருசாக கவலை பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி டிசம்பர் 5க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா குரு அதிர்ஷ்ட குருவா வந்து மிதுனத்திலே உட்காருவார். ஆனால் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்போ எங்களோட அதிர்ஷ்டம் அதெல்லாம் குறைஞ்சிடுமா, குட் லக்கு ஃபார்ச்சூன் எல்லாம் குறைஞ்சிடுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்போ பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா வரும், அதுல கொஞ்சம் கான்ஃபிளிக்ஸோட வரலாம். குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்றீங்க, குழந்தையின்மைக்கு குழந்தை வரும் அப்படின்றது, அதாவது ஃபர்டிலிட்டி அப்படின்றது நடக்கும். பட் என்ன கொஞ்சம் மருத்துவ செலவுனோட வரலாம். ஓகேங்களா? 1-2 அட்டம்ஸ் ஃபெயிலியர் ஆகலாம், அதுக்கப்புறம் வரலாம். குழந்தைங்க பெருசா சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றாங்களா, திருந்திடுவாங்களா? இல்ல, குழந்தைங்க நம்ம கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்ட அப்புறம் அவங்க திருந்துற மாதிரி ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே பிளஸ் தாங்க, மைனஸ் எதுவும் கிடையாது. 7ல கேது, கலத்திரஸ்தானத்துல கேது. இது வந்து பாருங்க, உங்களுக்கும் உங்களோட லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் ஒரு அந்யோன்யமின்மை அப்படின்றதை ஏற்படுத்தும். உங்களுக்குள்ள ஒரு கேப் அப்படின்றதை ஏற்படுத்தும். ஆப்வியஸ்லி நீங்க இந்த ரேஞ்சில், அதாவது இந்த சுக்கிரனும் செவ்வாயும் காமிக்கக்கூடிய பாதையில போனாலும் சரி போலனாலும் சரி, ஒரு ஃபேமிலி லைஃப் அப்படின் போது ஒரு கேப் இருக்கும். மேபி அந்த கேப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேஸ், அந்த வேக்யூம் கூட உங்களை இந்த இதில் வந்து கொண்டு போகலாம். பட் பியாண்ட் that அங்கே ஒரு வேக்யூம் எதிர்பார்க்குறோம். எதிர்பார்க்கறது எங்க நான் வந்து பாருங்க, இப்போ நான் வந்து கும்பராசி ஜென்னுங்க, நான் எங்கள் மனைவி கிட்டே எதிர்பார்க்கறதே இதுதான். அதை கூட அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்பு, ஒரு இன்டிமசியான ஒரு உறவு, அது கூட அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நானும் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தேன், ஸோ நான் இந்த மாதிரி பண்றேன் அப்படின்னு நம்ம நியாயம் கூட படுத்திக்கலாம். பட் பியாண்ட் that இன்னொரு ஆஸ்பெக்ட்லையும் யோசிக்கலாம். மனைவினோட அதிகமான தியாகம், அதிகமான இறை வழிபாடு, அவங்களோட நல்ல குணம் நம்மளுக்கு புரியாமையும் இருக்கலாம் அப்படியும் சொல்லலாம். பட் பியாண்ட் that அதே மாதிரி தான் வந்து பாருங்க, நம்ம பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறோம். நம்ம பார்ட்னர்ஸ்க்கும் நமக்குமான ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது இருக்காது. அவன் பாட்டுன்னு வரான், வேலையை செய்கிறான், போகிறான். வேலையை பற்றி பெருசாக, பிஸ்னஸை பற்றி பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணுறதுல நான் தான் உழுந்து உழுந்து உழைக்கிறேன். அது நல்லது தான். நீங்கள் உழுந்து உழுந்து உழைக்கிறீங்க அப்படின்னாலும் அதில் அனுபவம்ன்றது இருக்குது இல்லைங்களா? நம்ம தொழிலுக்கு நம்ம உழைக்கிறோம். ஒரு வேலை செய்யலைன்னா பரவாயில்ல, இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு இல்லைங்களா, அதை நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஸோ இந்த இடங்கள்ல நம்ம விட்டு கொடுத்து போகக்கூடிய இடம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. மனைவியானா இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னரானா இருக்கட்டும், விட்டு கொடுத்து போகக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த காலகட்டம் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.